எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஒரு விழா எடுத்திருக்காங்க. சீமான் தலைமையில் ஒரு விழா எடுத்திருக்காங்க. அந்த விழாவில் சீமான் பேசும்போது திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பேசுகிறத விட விஜய் பற்றி தான் அதிகமாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து நான் எதிர்க்கவே இல்லை, அவர்கிட்ட நான் கேள்வி தான் கேட்டேன். எதிர்க்கிறதுனா என்னன்னு தெரியுமா? அவர்கிட்ட கேள்வி கேட்டேன், அதுக்கு வந்து நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறாங்க. என்னை எதிர்க்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சீமானை எதிர்க்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுங்கிறாரு. அது என்ன தகுதின்னு தான் தெரியல. அதுவும் இல்லாமல் விஜய் வந்து சீமானை வந்து எப்பவுமே எதிர்க்கவே இல்லை, எதிர்க்கவும் இல்லை, அவரை பற்றி அவர் பேசுகிறதே கிடையாது. சீமானை ஒரு பொருட்டாவே அவர் நினைக்கிறது இல்லை. விஜய் பொறுத்த வரைக்கும் இவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது அப்படி தான் அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். அதனால தான் இவருக்கு அவர் வந்து பதில் கொடுக்க மாட்டேங்கிறார். இவர் பேசுறது வந்து காமெடியாக இருக்கிறதுனால அங்கே உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் கை தட்டி சிரிக்கிறாங்களே தவிர இவருடைய பேச்சை வந்து யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. சீமான் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பிஜேபியை ஆதரித்து பேசினாக்கா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இவர் வந்து பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாரு, இவர் பிஜேபியோட ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுகவை எதிர்த்தாக்கா இவர் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபியோட ஆள், அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து விஜய் பேசுகிறேன், விஜய் பேசுகிறதுக்கு வந்து காசு வாங்கிக்கிட்டு பேசுறதா சொல்கிறாங்க. சொல்கிறாங்களே தவிர யாரும் இது வரைக்கும் என்கிட்ட காசு கொடுத்ததில்ல, சொல்கிறவங்களாவது காசு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்குறதுக்கு காமெடியாக தானே இருக்குது. விஜய் பற்றி பேசிட்டா போதும் உடனே வந்துடுறாங்க எல்லாரும். விஜய் விமர்சிக்கிறாரு, விஜயை பற்றி விஜய் எதிர்க்கிறாருங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறாரு. விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் விஜயை பற்றி இவர் தான் அதிகமாக பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சரி, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஒரு ஏதாவது ஒரு விழா இவர் நடத்தினாலும் சரி, எல்லாத்துலேயுமே விஜயை தான் ஃபஸ்ட்டு பேசுகிறாரு. இப்போ கூட பாருங்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்களை பேசுகிறத விட விஜய் அவர்களை பற்றி தான் இவர் அதிகமாக பேசுகிறாரு. அப்போது விஜய் தானே இவருக்கு வந்து எ போட்டியாக இருக்கார், அதனால தானே இவர் பேசுகிறாரு. தகுதியே இல்லைங்கிறாரு. தகுதி இல்லாத ஒருத்தரை பற்றி எதுக்காக தினமும் பேசிக்கிட்டே இருக்கணும்? சீமான் அவருடைய பேச்சிலையும் செயலிலும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா பாருங்க. அவர் என்ன சொன்னார்? குஷி படத்தை திருப்பி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய துக்கமான நிகழ்ச்சி நடந்திருக்கு, துயரமான நிகழ்ச்சி நடந்திருக்கு கரூரில். இந்த நேரத்தில் இந்த மாதிரி செய்யணுமா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுமா, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே போயிட்டு இட்லி கடை படத்தை போய் பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ வேறு பண்ணுறாரு. இவர் சொல்கிறது வேற, செய்கிறது வேற. இது எல்லாருக்குமே தெரியும் இவர் அப்படிதான்ட்டு. இருந்தாலும் அவருடைய பேச்சை வந்து நகைச்சுவையாக எடுத்துட்டு ரசிக்கிறாங்களே தவிர இவர் பேச்சை யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. விஜய் வந்து நான் எதிர்க்கல, விமர்சனம் பண்ணல, கேள்வி தான் கேட்குறேன். அதுக்கே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க பணம் வாங்கிக்கிட்டு பேசுகிறதா சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மைதானே. மூக்கா முத்து மறைவுக்கு துக்கம் விசாரிக்கிறேன்னு முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு முதல்வரை சந்திச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து தீவிரமாக அவரை வந்து பேச ஆரம்பித்தார் விஜயை பற்றி. அதுக்கு முன்னாடி பேசினார், இருந்தாலும் அதுக்கப்புறம் மூக்கா முத்து மறைவுக்கு பிறகு துக்கம் விசாரிச்சுட்டு வந்த பிறகு ரொம்ப தீவிரமாக அவரை வந்து எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு விமர்சனமும் பண்ணுறாரு. அவர் செய்யாத தப்பை கூட அவர் வந்து தவறு செஞ்ச மாதிரி பேசுகிறாரு. இவ்வளவும் செய்யும்போது அப்படி தான் சொல்லுவாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆளுங்கட்சி மேலே ஒரு தவறும் இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. விஜய் தான் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி இவரும் பேசுகிறாரு, இவர் கட்சியில் இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க, அதுவும் ஒருமையில் பேசுகிறாங்க. எந்த அளவுக்கு விஜய் வந்து தாழ்த்தி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. இதுதான் கேள்வி கேட்குறதா? கேள்வி கேட்குறவங்க இப்படி தான் கேட்பாங்களா? அவரை வந்து ஒருமையில் பேசுறது, அவரை தாழ்த்தி பேசுறது, அவர் தான் அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு காரணம் அவர் தாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்களே, இது வந்து எப்படி பேசுகிறாங்க இவங்க? இவ்வளோ நாள் அந்த மாதிரி பேசலையே, இப்போ அந்த மாதிரி முழுக்க முழுக்க அவர் மேலே ஏன் பழிய போடுறாங்க? அதனால தான் எல்லாருக்குமே அந்த கேள்வி வருது, ஏன் இந்த அளவுக்கு இவர் எதிர்க்கிறாரு? ஆளுங்கட்சியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. விஜய் எதுக்காக இவ்வளோ எதிர்க்கிறாருன்னா பணம் வாங்கிட்டாரோன்ட்டு எல்லாரும் நினைப்பாங்க, சொல்லுவாங்க தான். அது உண்மையாக கூட இருக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறாரு, என் கூட நண்பனாக இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை, என் கூட என்னை எதிர்க்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து தகுதி தேவை அப்படின்னு சொல்கிறாரு. இவர் எதிர்க்கிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. நண்பனாக யாரும் இவர்கிட்ட இருக்கவும் மாட்டாங்க. ஏன்னாக்கா இவர் இன்னைக்கு நண்பன் மாதிரி இருப்பார், நாளைக்கு வேற மாதிரி பேசுவார். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிற இவர்கிட்ட யாரும் நண்பனாக இருக்க ஆசைப்பட மாட்டாங்க. இந்த டைலாக் வந்து அஜித் படத்தில் வரும், நண்பனாக இருக்க உனக்கு ஒரு தகுதி தேவையில்லை அப்படின்னு ஒரு லைன் வரும். அதை தான் இவர் வந்து இங்கே சொல்கிறாரு. சொல்லிட்டு மக்களை பார்த்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சு புரிஞ்சிருப்பீங்க, புரியுதுல்ல அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவரே சிரிச்சுக்கிறாரு வேறு. என்னை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, என்னை பற்றி பேசினா தான் அவங்களுக்கு தட்டில் சாப்பாடு கிடைக்கும், என்னை பற்றி பேசாமல் நீங்கள் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அப்பனு தாத்தாக்கு பிறந்திருந்தா என்னை பற்றி பேசாமல் வலைவலி நடத்துங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போது இவரை பற்றி பேசினா தான் அவங்களுக்கு தட்டில் சாப்பாடு கிடைக்குன்னா அவங்க பதில் கேட்பாங்கல்ல. அப்போ விஜய் பற்றி பேசினா தான் உங்கள் தட்டில் சாப்பாடு வருமான்னு கேட்டாக்கா இவர் என்ன சொல்லுவார்? தமிழ்ங்கிறாரு, தமிழ் தமிழ் தேசியங்கிறாரு. இவர் வந்து இந்த ஒரு தமிழன் வந்து இப்படி தான் பேசுவாங்களா? ஒரு மேடையில் ஒரு அப்பனுக்கு ஆத்தாக்கும் பிறந்திருந்தா அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்களா? அதுவும் வந்து ஒரு ஒரு விழாவில் முத்துராமலிங்க தேவர் விழான்னு நடத்துகிறாரு, அந்த விழாவில் இந்த மாதிரி பேசுகிறாரு. இந்த மாதிரி பேசலாமா? இது வந்து ஒரு தமிழன் பேசுகிற பேச்சா? இவரெல்லாம் கண்டிப்பாக தமிழராகவே இருக்க மாட்டார். ஏன்னா தமிழராக இருந்தால் இந்த மாதிரி வார்த்தைலாம் பேச மாட்டாங்க. ஒரு அப்பனுக்கு ஆத்தாக்கும் பிறந்திருந்தா அப்படிங்கிற வார்த்தை எந்த தமிழனும் நல்ல தமிழன் பேச மாட்டான்.
விஜய் என்ன பண்ணுறாரு, கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை போயிட்டு நேராக பார்க்கணும் தான் அவர் நினச்சாரு. ஆனால் முடியல, பர்மிஷன் கிடைக்கலையா என்னன்னு தெரியல. ரெண்டாவது அவருக்கும் ஒரு பயம் இருக்கும், மறுபடியும் நம்ம அங்கே போய் கூட்டம்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுற போகுதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டுக்கே எல்லாரையும் வர வைக்கிறாரு. அதுக்கு சொல்கிறாரு இவர், அதுக்கும் பதில் சொல்கிறாரு. பண்ணையாருன்னா உட்காந்துக்கிட்டு அங்கேயே நாட்டாம பண்ணுவாரா இவர்? வெளியிலலாம் வரமாட்டாரா? அப்புறம் எலெக்ஷன் வந்தாலும் ஓட்டு பெட்டி எடுத்து வந்து இங்கே வச்சு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாரா அப்படின்னு அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. அவர் எதுக்காக அவங்களுக்கு வர வைக்கிறாங்க ஏன்னு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அதுலேயும் அவர் விமர்சனம் பண்ணுறாருன்னா, விஜய்க்காக எவ்வளவு பேசுகிறவர் எவ்வளவு பணம் வாங்கியிருப்பாரோ அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. விஜய் அவர்களை இன்னைக்கு இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணுறவர் நாளைக்கு என்ன சொல்லுவாரோ, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லுவாருன்னா, விஜய் வந்து என் தம்பி மாதிரி, அவனை நான் திட்டலை, அவனுக்கு சில அறிவுரைகள் சொன்னேன், அவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு அப்படியே மாற்றி பேசுவார். இதுதான் இவருடைய பழக்கம். இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அவர் பேசுறதுக்கு ஏன் கை தட்டுறாங்க ரசிக்கிறாங்கன்னா, அவர் வந்து காமெடியாக பேசுகிறாரு, அவர் ஒரு காமெடியாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க, அதனால தான் கை தட்டுறாங்க. அதை வந்து இவர் நினச்சிக்கிறாரு, நம்மளோட பேச்சு பிடிச்சி தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்போவே மறந்துடுவாங்க எல்லாரும். பேச பேசுனதை ரசிப்பாங்க, கை தட்டுவாங்களே தவிர அதை வந்து மனசில் வச்சுக்கிற அளவுக்கெல்லாம் இவர் பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுறது கிடையாது. அவர் ஒரு காமெடியாக தான் காமெடியனை தான் பார்க்குறாங்க. அதை எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து எப்படியாப்பட்டவர், எதுக்காக பேசுகிறாரு, யாருக்காக பேசுகிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இவர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது கூட அவங்க சேனலில் பேசும்போது அவர் விஜய் பற்றி என்ன சொன்னாரோ அதை தான் தலைப்பாக வைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் மக்கள் போய் பார்ப்பாங்க, என்ன தான் இவர் காமெடி பண்ணியிருக்காரு பார்க்கலான்னுட்டு மக்கள் போய் பார்ப்பாங்கன்னு அந்த வார்த்தையை தான் அவங்க தலைப்பாக வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இவர் ஒரு காமெடி பீஸுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இவரை பேச்சை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.